வாங்க, இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு கண்டுணர் திருத்து வெல். கேட்கறதுக்கு இது ரொம்ப எளிமையா தெரியலாம், ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய ஆழமான கருத்து இருக்கு.
ம்
அதாவது ஒரு பிரச்சனை பெருசா நெருக்கடியா மாறுறதுக்கு முன்னாடியே அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறத பத்தி தான் இது.
ஆமா.
எங்க கிட்ட ஒரு சின்ன குறிப்பு இருக்கு, அதுல இருந்து தான் இந்த ஐடியாவை எடுத்திருக்கோம். அதோட முக்கிய கருத்து என்னன்னா, தோல்வி வரப்போகுதுன்னு நீங்க முன்னாடியே உணர்ந்துட்டா அதை சரி செய்ய உங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும்.
ஆமா. சரி.
இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம பொதுவா நெருக்கடி மேலாண்மைன்னு எப்ப நினைக்கிறோம்? பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம்தான்.
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான்.
ஆனா உண்மை என்னன்னா, அந்த உண்மையான நெருக்கடி மேலாண்மைங்கிறது பிரச்சனை ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப முன்னாடியே தொடங்கிருது.
ஓஹோ, அப்படியா?
ஆமா. அதாவது பிரச்சனை பெருசா வெடிக்கிறதுக்கு முன்னாடியே அதோட சின்ன சின்ன அறிகுறிகள் இருக்கும் இல்லையா?
ம்.
அது நம்ம கவனிக்கணும். அதுதான் முக்கியம். இந்த முன்னாடியே உணர்றது தான் உங்களுக்கு திருத்திக்க அவகாசம் கொடுக்கும்.
சரி, சொல்றதுக்கு இது நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில ஒரு பிரச்சனையோட சின்ன அறிகுறியை எப்படி சரியா கண்டுபிடிக்கிறது? ஏன்னா சில சமயம் நாம சும்மா கற்பனை பண்ணிக்கலாம், இல்ல ஓவர் ரியாக்ட் பண்ணலாம், இல்லையா?
அது சரிதான். சில சமயம் நாம தப்பா கூட புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. இல்லனா நம்ம அன்றாட வேலைகள்ல ரொம்ப பிஸியா மூழ்கி போயிருப்போம்.
ஆமா, கவனிக்காம விட்டுருவோம்.
கரெக்ட். இல்லனா அதெல்லாம் ஒன்னும் ஆகாது, சரியாயிடும்னு ஒரு ஒரு அதீத நம்பிக்கை இருக்கும். அதனால அந்த சின்ன அறிகுறிகளை மிஸ் பண்ணிடுறோம்.
ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? கார்ப்பரேட் சூழல்ல எப்படி இருக்கும்?
சொல்லலாமே. இப்போ ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துக்கோங்க. அந்த ப்ராஜெக்ட் டெட்லைன் தள்ளி போக போகுதுங்கிறதுக்கு முதல் அறிகுறி எங்க தெரிய வரும்?
எங்க?
ஒரு டீம் மீட்டிங் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல சில பேரு கொஞ்சம் தயக்கமா பேசுவாங்க. இல்லனா ரிப்போர்ட்ஸ் கொஞ்சம் லேட்டா வரும். சின்ன சின்ன டாஸ்க் முடிக்கிறதுல தாமதம் தெரியும்.
ஓ, இதெல்லாம் சின்ன விஷயமா தோணுமே.
ஆமா, அப்போ சின்னதா தான் தெரியும். ஆனா அத அப்பவே கவனிச்சு, ஏன் இந்த தயக்கம், ஏன் இந்த தாமதம்னு கேட்டு அந்த காரணத்தை சரி பண்ண முயற்சி செஞ்சா கடைசி நேரத்துல வர்ற அந்த பெரிய டென்ஷன், அந்த நெருக்கடி, அதை தவிர்க்கலாம்.
அப்போ இந்த முன்கூட்டியே உணர்ற திறன் அப்படிங்கிறது வெறும் கவனிப்பு மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
அது வந்து ஒரு Proactive செயல்பாடு மாதிரி. ஒரு சின்னதா ஏதோ சரியில்லைன்னு பட்டா கூட அது சும்மா விடாம அது என்னன்னு பாக்குறது, கரெக்டா?
அதேதான், பர்ஃபெக்ட்டா சொன்னீங்க. இது வந்து ரியாக்டிவ் கிடையாது. அதாவது பிரச்சனை வந்தப்புறம் சரி செய்யறதில்ல. இது Proactive, முன்னாடியே யோசிச்சு செயல்படுறது. ஒரு பிரச்சனை சின்னதா இருக்கும்போதே அதோட மூல காரணத்தை கண்டுபிடிச்சிட்டோம்னா அதை அப்பவே சரி செஞ்சிடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அது பெருசா மாற வாய்ப்பே இல்ல.
இதுக்கு என்ன திறமைகள் தேவைப்படும்? நல்லா கவனிக்கணுமா?
கண்டிப்பா. நல்ல கூர்மையான கவனிப்பு திறன் வேணும். அப்புறம் கேள்வி கேட்கிற தைரியம் வேணும். சும்மா பார்த்துட்டு போக கூடாது.
சரி.
கிடைக்கிற தகவலை வச்சு ஒரு முடிவுக்கு வர்ற திறமையும் வேணும். பல சமயம் நம்ம உள்ளுணர்வு சொல்லும் பாருங்க, ஏதோ சரியில்லையே அப்படின்னு.
ஆமா, கட் ஃபீலிங் மாதிரி.
அதேதான். அந்த உணர்வை நாம மதிக்கணும். அதை அலட்சியப்படுத்தக்கூடாது.
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. நீங்க, அதாவது நம்ம நேயர்கள், நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில இது எப்படி பாக்குறீங்கன்னு யோசிங்க.
ஒருவேளை உங்க வேலையில ஒரு ப்ராஜெக்ட் நீங்க நினைச்ச மாதிரி போகலன்னு தோணுதா? இல்ல ஒரு பர்சனல் உறவுல சின்னதா ஒரு விரிசல் மாதிரி தெரியுதா?
ம்
இந்த மாதிரி வரப்போற சிக்கல்களோட ஆரம்ப அறிகுறிகள், அதை நீங்க எப்படி உணர முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா. ஏன்னா இந்த திறனை நாம வளர்த்துக்கிட்டோம்னா நிறைய பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தவிர்க்க முடியும். அதனாலதான் அந்த வரிசை முக்கியம். கண்டுணர், திருத்து, வெல்.
ஆமா.
முதல்ல கண்டுணர்றது அந்த சின்ன அறிகுறிகள், அந்த மாற்றங்கள், அத கவனிக்கணும். அடுத்து திருத்துறது, பிரச்சனை பெருசாகிறதுக்கு முன்னாடி அதுக்கு என்ன தேவையோ அந்த நடவடிக்கையை எடுக்கணும்.
சரி.
இது ரெண்டையும் நீங்க சரியா செஞ்சுட்டீங்கன்னா அதாவது பெரிய நெருக்கடிகளை ஜெயிக்க முடியும், இல்லனா தவிர்க்க முடியும்.
வெற்றி நிச்சயம். ரொம்ப அருமையா சொன்னீங்க. அப்போ சுருக்கமா சொன்னா, பிரச்சனைகள் பூதாகாரமா வளர்ந்து நிக்கிறதுக்கு முன்னாடி அதோட சின்ன வேர்களை ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சு சரியான நேரத்துல அதை சரி செஞ்சுட்டா பெரிய பாதிப்புகளை தவிர்க்கலாம்.
ம் கரெக்ட்.
இது வெறும் பிரச்சனையை தீர்க்கிறது மட்டும் இல்ல, ஒரு விதத்துல பிரச்சனையே வராம தடுக்கிற ஒரு வழிமுறை அது.
ஆமா, அதுதான் முக்கியம். ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்ற மாதிரி.
சரி, இவ்வளவு ஆழமான அருமையான ஒரு சிந்தனை இது எங்கிருந்து வந்ததுன்னு நம்ம நேயர்களுக்கு சொல்லணும் இல்லையா?
கண்டிப்பா.
இது வந்து RupeshDilSe, அதாவது இதயத்திலிருந்து ரூபேஷ் அப்படிங்கிற பெயர்ல பகிரப்பட்ட ஒரு கருத்து. இது திரு ரூபேஷ் ஜெயினோட சொந்த வாழ்க்கை பாடங்கள், அவரோட அனுபவங்கள், குறிப்பா அவரோட கார்ப்பரேட் உலக அனுபவங்கள்ல இருந்து உருவான சில எண்ணங்கள்.
Hashtag LifeExperience, hashtag LifeLessons, hashtag CorporateLife.
ஓ, அப்போ இது அனுபவத்திலிருந்து வந்திருக்கு.
ஆமா.
அவர் சொல்ற மாதிரி இந்த முன்கூட்டியே உணரும் திறனை நீங்க எப்படி உங்ககிட்ட இன்னும் ஷார்ப் ஆக்கிக்கலாம், இன்னும் கூர்மையாக்கிக்கலாம்? இப்போதைக்கு உங்க வாழ்க்கையிலேயோ இல்ல உங்க வேலையிலேயோ உங்க கவனத்தை மீறி போயிட்டு இருக்கிற சின்ன அறிகுறிகள் ஏதாவது இருக்கா?
ம் நல்ல கேள்வி.
சற்றே நின்னு சிந்தித்து பாருங்கள்.